பிரதமர் narendramodi தமது எண்ணங்களை நாட்டு மக்களுடன் பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சி நாளை ஒலிபரப்பாகிறது. 127வது நிகழ்ச்சியாக இடம்பெறும் பிரதமரின் இந்த உரை நாளை காலை 11 மணிக்கு அகில இந்திய வானொலியின் அனைத்து அலைவரிசைகளிலும் ஒலிபரப்பாகும். இந்த உரையை அனைத்து வானொலி நிலையங்கள், தூர்தர்ஷன் அலைவரிசைகளிலும் கேட்கலாம். வானொலி, தூர்தர்ஷன் இணையதளம் மற்றும் நியூஸ் ஆன் ஏர் மொபைல் செயலியிலும் மனதின் குரல் நிகழ்ச்சி இடம்பெறும். பீகாரில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தல் அம்மாநிலத்தின் வளர்ச்சியை முன்னெடுக்கும் அரசை கொண்டு வருவதற்கான பொன்னான வாய்ப்பு என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலை ஒட்டி அம்மாநிலத்தில் பிரச்சார பயணம் மேற்கொண்டுள்ள உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று ககரியா மாவட்டத்தில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது வருகின்ற தேர்தல் ஒருவரை எம்எல்ஏவாகவோ அமைச்சராகவோ அல்லது முதல்வராக்குவதற்காக மட்டுமல்ல, மாநிலத்தின் வளர்ச்சியை முன்னெடுக்கும் அரசை முடிவு செய்வதற்காக இந்த தேர்தல்கள் நடத்தப்படுவதாக குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi தலைமையின் கீழ் நாட்டின் பொருளாதாரம் 11வது இடத்திலிருந்து 4வது இடத்திற்கு முன்னேறியுள்ளதாகவும், 2027ஆம் ஆண்டிற்கு முன்னர் இந்தியா 4வது இடத்திலிருந்து 3வது இடத்திற்கு முன்னேறும் என்று அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்தார். நலத்திட்டங்களின் பயன்கள் விவசாயிகளை சென்றடைய மத்திய மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். தமிழகம் வருகை தந்துள்ள அவர் வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரத்தில் உள்ள தமிழ்நாடு வேளாண் அறிவியல் ஆராய்ச்சி நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விவசாயிகளுடன் கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், பிரதமரின் கிசான் நிதியுதவி திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் ஏராளமான விவசாயிகளுக்கு நிதி வழங்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்திருப்பதால் இது தொடர்பாக தகுதியான விவசாயிகளின் பட்டியலை தயாரித்து அனுப்புமாறு முதலமைச்சருக்கு நாளை கடிதம் எழுத இருப்பதாகவும் கூறினார். தென்னை பயிர் சாகுபடியில் ஏற்பட்டுள்ள பூச்சி தாக்குதல் குறித்து ஆய்வு மேற்கொள்ள விரைவில் விஞ்ஞானிகள் குழுவை தமிழகத்திற்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். மாம்பழ விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்க தமிழக அரசுடன் இணைந்து மத்திய அரசு விரைவில் புதிய திட்டத்தை நிறைவேற்றும் எனவும் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் நம்பிக்கை தெரிவித்தார். தமிழகம் வந்துள்ள மத்திய குழுவினர் மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை நேரில் பார்வையிட்டனர். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் விவசாயிகளிடம் இருந்து கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பத அளவை 17% 22% அதிகரிக்கும் வகையில் மாநில அரசு விதித்த கோரிக்கையின் அடிப்படையில் 3 நிபுணர் அடங்கிய குழுக்களை நியமித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இன்று தமிழகம் வந்த குழுவினர் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடத்தினர். பின்னர் கல்பாக்கம், திருக்கழுக்குன்றம், மதுராந்தகம் ஆகிய பகுதிகளில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் பார்வையிட்டு விவசாயிகளை சந்தித்தனர்.
நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் மற்றும் திருச்செங்கோடு ஆகிய பகுதிகளில் பொது விநியோக திட்டத்திற்கு அரிசி வழங்கி வரும் தனியாருக்கு சொந்தமான அரிசி ஆலைகளில் மத்திய அரசின் மற்றொரு குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் இந்த மாதம் பொது விநியோக திட்டத்திற்கு எவ்வளவு அரிசி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்றும் செறிவூட்டப்பட்ட அரிசி கையிருப்பு குறித்தும் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். மழையால் பாதிக்கப்பட்ட சுமார் 2500 ஹெக்டேர் விளைநிலங்களுக்கு உரிய நிவாரணம் மற்றும் கொள்முதல் நடவடிக்கைகளை தமிழக அரசு கவனத்துடன் மேற்கொள்ளும் என்று வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாநகர திமுக அலுவலக கட்டடம் கலைஞர் மார்பளவு வெண்கல சிலையை இன்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவாலயத்திலிருந்து காணொலி காட்சி வழியாக திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் அமைச்சர்கள் காந்தி, MRK Panneerselvam, மக்களவை மற்றும் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வேளாண் அமைச்சர் பன்னீர்செல்வம், தமிழகத்தில் நெல் கொள்முதல் நிலையங்களில் இருப்பு வைத்திருந்த நெல்களின் ஈரப்பதம் அதிகரித்து இருப்பதால் மத்திய அரசு அதனை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க இன்று தமிழகத்தில் 2 குழுக்கள் ஆய்வு செய்து வருவதாக அவர் தெரிவித்தார். மேலும் மழையால் பாதிக்கப்பட்ட 2555 ஹெக்டேர் விளைநிலங்களுக்கு உரிய நிவாரணம் மற்றும் கொள்முதல் நடவடிக்கைகளை தமிழக அரசு கவனத்துடன் மேற்கொள்ளும் என்றும் அவர் தெரிவித்தார். டெல்டா மாவட்டங்களில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருப்பதற்கு திமுக அரசின் திறமையின்மையே காரணம் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தஞ்சை மாவட்டம் ஆலங்குடி கிராமத்தில் உள்ள அரசு நேரடி கொள்முதல் நிலையத்திற்கு வருகை தந்த அவர் நெல் மூட்டைகளை பார்வையிட்டு விவசாயிகளின் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நயினார் நாகேந்திரன், தமிழக அரசு உரிய நேரத்தில் நெல்லை கொள்முதல் செய்ய முன்வராததால் விவசாயிகள் தற்போது பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறினார். மக்களுக்கு ஊட்டச்சத்து வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தின் அடிப்படையிலேயே செறிவூட்டப்பட்ட அரிசி திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியிருப்பதாகவும் நயினார் நாகேந்திரன் விளக்கமளித்தார்.